ராமநந்தீஸ்வரம் thiruvarur தல புராணம். ராமலக்ஷ்மணர்களுடன் சீதை மற்றும் ஹனுமன் சேர்ந்து வழிபட்ட தலம். ராமபிரானுடன் நந்தியும் முக்கியத்துவம் பெற்ற தலம். தென்னாட்டின் ஜோதிர்லிங்க தலம். சிவபெருமானே மகிழமரமாக நிலைத்த தலம். அம்பிகை நந்தியை தடுத்தாட்கொண்ட தலம். துர்வாச முனிவர் தவம் செய்திட்ட தலம். தஞ்சை பெரிய கோவிலுக்கு முன்னோடி தலம். இப்படி பல அற்புதங்களுக்கு சொந்தமான தலம்தான் thiruvarur அருகிலுள்ள திருக்கண்ணபுரம் ராமநந்தீஸ்வரம் எனும் புண்ணிய தலம். வாருங்கள் எங்களுடன் ராமநந்தீஸ்வரம் தரிசனத்திற்கு. பொதுவாக ராமபிரான் பூஜித்த சிவத்தலம் என்றாலே நம் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது ராமேஸ்வரம்தான். ஆனால் அதற்கு நிகரான புராண பெருமை உடைய மற்றொரு தலமும் இருக்கின்றது என்பது நம்மில் பலரும் அறியாதது. பொதுவாக வடக்கில் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களை தரிசித்தல் பெரும் புண்ணிய நிகழ்வாக நம்மால் போற்றப்படுகின்றது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாக விளங்கிடும் இந்த பன்னிரண்டு லிங்கங்களையும் ஒரே சமயத்தில் தரிசித்த புண்ணிய பலனை தென்னகத்திலேயே பெற வேண்டும் என்பவர்கள் நேர இந்த ராமநந்தீஸ்வரம் தலத்திற்கு வந்துவிடலாம். ராம குடும்பத்தினால் பூஜிக்கப்பட்ட பெருமையுடைய ராமநாதேஸ்வரரைத்தான் நாம் இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். கிழக்கு நோக்கிய மூலவர் சிவாச்சாரியார் தீப ஆராதனை செய்யும் போது அவ்வொளியில் சிவலிங்க திருமேனியில் ஜோதி புலப்படுவது இன்றளவும் அதிசயம். ராமருடன் நந்தியும் வழிபட்ட தலம் என்பதால் இம்மூலவருக்கு ராமநந்தீஸ்வரர் என்பதும் திருநாமம் வழங்கப்படுகிறது. சூரியன் பூஜித்த தலம், அதற்கு சாட்சியாக சூரியன் தனது கதிர்களால் மூலவரை தழுவி ஆராதிக்கும் பாஸ்கர பூஜை இன்றளவும் நிகழ்வது கண்கூடு.
ஜகன்யாய புத்தியாய நம சோभ्याय प्रतिसभ्याय नमः याम्याय दक्षेम्याय नमो मध्याय जगल्याय नमः श्लोक्याय.
அம்பிகை சரிவார்குழலி மூலவருக்கு இடதுபுறத்தில் தெற்கு நோக்கியவளாய் தனித்த சந்நிதியில் நிலைத்திருக்கிறாள்.
ராவண வதத்திற்கு பிறகு ராமபிரான் பல தலங்களில் சிவபூஜை செய்தபடியே வந்தார். இத்தலத்திற்குள் உள்நுழைந்த போது அசுரகத்தி தோஷம் இருப்பதாக நந்தியால் தடுத்து நிறுத்தப்பட்டார். அதை கண்ட அம்பிகை தனது திருக்கரத்தினால் நந்தியை பிடித்து கொள்ள ராமர் சிவபூஜை செய்து மகிழ்ந்தார் என்பது தல புராணம் சொல்லும் தகவல். இக்கதைக்கு நிரூபணமாக இத்தலத்து சோமஸ்கந்த உற்சவ மூர்த்தத்தில் அம்பிகையின் இடது கரத்தில் நந்தி இருப்பது வேறெங்கும் காண இயலாத அதிசயம். ராமர் தம் பரிவாரங்களுடன் வழிபட்ட காட்சிகளை விவரிக்கும் ஓவியங்கள் சுவரில் இடம்பெற்றுள்ளன. தனது பக்தியின் கருவினை காத்த அருள் சக்தி இவள். இப்பகுதியில் நான்கு பெருந்தலங்களில் சூளிகாம்பாள் என்கிற திருநாமத்துடன் காட்சி தருகிறாள் இந்த ஒரே அன்னை. தங்கள் மாங்கல்ய பலத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் வேண்டிடும் பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் இவ்வம்மையை வழிபட்டு பலனடைகின்றார்கள். சுற்று பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, விநாயகர், சுப்பிரமணியர், லிங்கோத்பவர், துர்க்கை, கஜலட்சுமி, நவகிரகங்கள் உள்ளிட்ட கோஷ்ட தெய்வங்கள் அவரவர்களுக்குரிய ஸ்தானங்களில் நிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இத்தலத்து சுப்பிரமணியர் திருச்செந்தூர் முருகப்பெருமானை போன்ற சாயலில் திருவுரு கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்க விசேஷம். துர்வாச முனிவர் வழிபட்ட சேஸ்திரபாலகர் திருமேனி இத்தலத்திற்குரிய மற்றொரு சிறப்பு. பெரிய திருவினரான இவரை ஞாயிற்றுக்கிழமைகளில் வணங்கிட அபரிமிதமான பலன்கள் கிடைத்திடுவது உறுதி என்கிறார்கள். புராண காலத்தில் அம்பிகைக்கு இத்தலத்து ஈசர் மகிழமரமாக காட்சியளித்து மகிழ்வித்தாராம். அம்மரமே இத்தலத்திற்குரிய தலவிருட்சம். இவ்விருட்சத்தினை வலம் செய்பவருக்கு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமைந்திடும் என்பது ஐதீகம். பிரதோஷ காலத்தில் இத்தலத்தில் நந்தியம்பெருமானுடன் ராமநந்தீஸ்வரரான ஜோதிர்லிங்கத்தினை தரிசிப்பவர்களுக்கு சகல பாவங்களும் நசிந்துவிடும் என்பது பலனாக சொல்லப்படுகிறது.
நவயௌவனாभ्यां பரஸ்பராः சிருஷ்டவபுர்धराभ्यां நகேந்திரகன்யாं वृषकेतनाभ्यां நமோ நம சங்கரபார்வதேभ्याம். நம பார்வதி பததே. அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ கருந்தார் குழலி உடனுறை ராமநந்தீஸ்வர சுவாமியானது இந்த க்ஷேத்திரத்திலே எம்பெருமான் ஸ்ரீ திருஞான சம்பந்தரால் பாடற்பெற்ற ஒரு திவ்யஸ்தலம். அதோடு மட்டுமல்லாமல் தூர்வாச முனிவரால் வழிபடப்பட்ட எம்பெருமான் ராமநாதேஸ்வரர் சுவாமி, சரிவார் குழலி ஆகிய தெய்வங்களுடைய திருவருளோடும் இவ்வாலயத்திலே ராமபிரானுடைய சாபம் நிவர்த்தியாகப்பட்டு என் திரு திருக்குளத்திலே நீராடி ராமபிரானானது வழிபடப்பட்ட இந்த ராமநாதேஸ்வர சுவாமியுடைய சாபங்கள் நிவர்த்தியாகும் பொட்டு அந்த சாபம் நிவர்த்தியாக வேண்டும் என்பதனாலே இந்த ராமபிரானோட தோஷங்கள் நிவர்த்தியாகி எம்பெருமானுடைய அருள் கடாட்சமானது ராமபிரானுக்கு கிடைக்கப்பட்டது. அந்த வகையிலே தூர்வாச முனிவரால் இவ்வாலயத்திலே பைரவரை வழிபடப்பட்டு அவர்களுக்கு எல்லா நலங்களும் பெற்று எல்லா ஐஸ்வர்யமும் பெற வேண்டும் என்பதெல்லாம் லோக நன்மைக்காகவும் இவ்வாலயத்திலே வந்து தரிசித்து இம்மையிலும் மறுமையிலும் அளவில்லாத சம்பத்துகளை அடைய ஸ்ரீ சரிவார்குழலி உடனுரை ராமநாதேஸ்வர சுவாமியுடைய ஆலயத்திலே சென்று நம்முடைய வழிபாடுகளை செய்தோமானால் நம்மளுக்கு எல்லா நலங்களும் கிடைக்கப்படும். அதோடு மட்டுமல்லாமல் லோகத்தினுடைய ஜீவராசிகளும் அனைத்து ஜீவங்கள் ஜீவராசிகளும் இவ்வாலயத்திலே வந்து அருள் பெற்றதாகவும் ஒரு புராண வரலாறானது இவ்வாலயத்திலே நிகழ உள்ளது. பக்த கோடிகளும் சிவனே செல்வர்களும் அனைவரும் இவ்வாலயத்திலே வந்து தரிசித்து எம்பெருமானுடைய அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தோமானால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் பெற்றுமாக என்பதனை இவ்வாலயம் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் வட்டம் திருக்கண்ணபுரம் இராமநந்தீஸ்வரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சரிவார் குழலி உடனாய அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் மிகவும் பழமையான பாடல் பெற்ற புண்ணிய பதியாகும். திருஞான சம்பந்த சுவாமி அருளிய ஒரு பதிகம் இந்த தலத்திற்கு சிறப்பினை எடுத்து கூறுவதாக அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் திருமியச்சூரிலும் திரு ராமநதீஸ்வரத்திலும் மட்டும்தான் உமையவளோடு முருகப்பெருமானையும் சேர்த்து பாடியுள்ளார் திருமுறையில் என்பது ஒரு தனி சிறப்புடையதாகும். இங்குள்ள முருகப்பெருமானுக்கு கார்த்திகை சம்பா சஷ்டி என்று சொல்லப்படுகின்ற தினத்தில் சண்முகார்ச்சனையும் கந்தசஷ்டி பெருவிழாவும் மிகச் சிறப்பாக இன்றளவும் நிகழ்ந்து வருகிறது.
இங்குள்ள அம்பிகையானவள் சரிவார் குழலி என அழைக்கப்படுகிறார். thirupugalur கருந்தார் குழலி, திருச்செங்காட்டாங்குடி வாய்த்த திருக்குழலி, திருமருகல் வண்டுவார் குழலி, அம்பல் திருமாகாளம் போன்றவங்களும் குழலி என்ற பெயரிலேயே திருநாமத்திலே அம்பிகைகள் திருநாமம் விளங்குவது இவர்களிடையே சகோதரிகளாக சொல்லப்படுகின்ற ஒரு புராண செய்தியும் உண்டு. இந்த தலம் இராமபிரான் இராவணனை வதம் செய்துவிட்டு இங்கே வருகை தந்த பொழுது நந்தியம்பெருமான் அத்திதோஷம் இருப்பதாக நினைந்து அவரை தடுக்க முற்பட உமையவளாகிய சரிவார் குழலி அம்பிகை இடது கையால் நந்தியை இரும்பில்லா என்று அமர்த்தி இராமபிரானை வழிபட அருள் புரிந்த ஒரு அற்புத தலம். அது மட்டுமல்ல, மகரிஷிகள்லாம் வணங்கி வழிபட்ட சிறப்புடையது. இந்த திருக்குளத்திற்கே இராமநாதன் குளம் என்று பெயர். இராமபிரான் இந்த திருக்குளத்தை தோற்றுவித்ததாகவும் ஒரு செய்தி உண்டு. இந்த திருத்தலம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஐந்து கல்வெட்டுகளை உடையதில் குறிப்பாக இந்த தலக்கல்வெட்டு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான செய்தி யாதெனில், இந்த பகுதியில் நிறைய பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருந்த போதிலும் இங்கே கடும் பஞ்சம், வறுமை ஏற்பட்ட பொழுது, இயற்கை இடர்பாடுகளால் ஏற்பட்ட பொழுது ஜெயங்கொண்டத்திலிருந்து சோழ வளநாட்டின் கண் நெல்லும் பொன்னும் இந்த தலத்திற்கு கொண்டு வரப்பட்டு இந்த பகுதியைச் சார்ந்த அனைவருக்கும் பஞ்சம் தீர்த்த ஒரு சிறப்புடைய பெருமான் இராமநாத சுவாமி ஆவார். இவர் ஜோதிர்லிங்க ஸ்தலங்களைப் போன்று இவருடைய திருமேனியிலே தீப ஒளியோ கற்பூர ஒளியோ படும்போது பிரதிபலிப்பதை நாம் காணலாம். அத்தகைய அபூர்வமான ஒரு சிலா விக்கிரகமாக சுயம்பு மூர்த்தியாக இந்த ராமநாத சுவாமி நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். பண்டை காலம் தொட்டு இறை வழிபாடு என்பது இன்றியமையாத ஒன்றாக இருந்த போதிலும் கூட மானுட வாழ்வியலுக்கு வளம் சேர்ப்பதாகவும், அந்த மானுட வாழ்வில் பிணி, வறுமை இவைகளெல்லாம் ஏற்படுகின்ற போது இது வந்து நெற்களஞ்சியமாகவும் வங்கியாகவும் கடனுதவி பெறுகின்ற ஒரு நிலையமாகவும் அறச்சாலையாகவும் அன்னதானம் வழங்குகின்ற இடமாகவும் கல்வி ஞானத்தை போதிக்கக்கூடிய இடமாகவும் தொன்று தொட்டு விளங்கி வருவதற்கு இந்த திருக்கோயில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும்.
கோயிலை சார்ந்த குடிகளும் குடிகளை தழுவிய கோயில்களும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த திருக்கோயில் கல்வெட்டுச் செய்தி சான்று பகர்கிறது என்றால், இந்த திருக்கோயில் அந்த காலத்தில் எத்தகைய சீரும் சிறப்புடனும் மக்கள் வாழ்வியலோடு ஒன்றிணைந்து விளங்கி இருக்கிறது என்றால் என்னே ஒரு சிறப்பு என்று நாம் வியந்து போற்றத்தகுந்ததாக இன்புறத்தகுந்ததாக இருக்கிறது. பொதுவாக மன்னர்கள் கோயில்களை அமைத்தாலும் கூட, வழிபாட்டிற்கு நிபந்தங்களை அளித்தாலும் கூட, அந்த இறையருளால் குருவருளால் இது போன்ற ஆலயங்கள் மக்களுக்கு நல்வழிப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏற்றலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பூம்புகலூர் மேவிய புண்ணியனை போற்றுமுகமாக இம்ம இந்த மனித வாழ்வில் இம்மையில் வேண்டிய சோறும் கூரையும் இருக்க இடமும் உண்ண உணவும் தருவதோடு மட்டுமின்றி சிவலோகத்திலும் அவர்களை இருத்தி அழகு பார்ப்பார், அருள் புரிவார் என்பதை உண்மையாக இந்த தலத்து இறைவன் இராமநாதர் மக்களுக்கு மக்கள் வாழ்வியலோடு ஒன்றிணைந்து பஞ்சம் தீர்த்து பிணி தீர்த்து அருள் புரிந்திருக்கின்ற ஒரு உன்னத தலம் இராமநதீஸ்வரம் என்று தற்போது அழைக்கப்படுகின்ற இராமநதீஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் என்றால் அது மிகையல்ல. இத்தகு சிறப்புடைய திருக்கோயிலில் திருக்கார்த்திகை திரு உற்சவம் பிரம்மோற்சவமாக நிகழ்ந்துகிறது. இங்கே பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடந்திருக்கிறது. தற்போதைய கால சூழ்நிலையில் ஏகதின உற்சவமாக நடந்து வருகிறது. தீர்த்தம் சிறப்புடையது. இங்கே நோயுற்றவர்கள் இந்த புனித திருக்குளத்திலே ஒரு மண்டலம் நீராடி இந்த தலத்து இறைவனை வணங்கி இங்குள்ள பைரவரையும் வழிபட்டால் அவர்களுக்கு நோய்கள் பூரண குணமாகி பழைய நிலையை நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை தேக ஆரோக்கியத்தை பெறுவார்கள் என்பது வழி வழியாக ஒரு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இங்கு பைரவருக்கு அஷ்டமி தோறும் சிறப்பு வழிபாடும், நந்திகேஸ்வரருக்கு பிரதோஷம், அதிலும் எல்லா பிரதோஷத்தை விட சனி பிரதோஷமும் சோம பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை பிரதோஷமும் வெகு சிறப்பாக இப்பகுதி மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அத்தகு புனித தலத்தில் இந்த I Tamil YouTube channel வாயிலாக அந்த சேனல் நேயர்கள் மட்டுமின்றி உலகெங்கும் உள்ள நமது சைவ பெருமக்கள், உலகளாவிய தமிழ் மக்கள் பயன்பெறுவதற்கு ஒரு முன்னெடுப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்வினை தொகுத்து ஐ தமிழ் யூடியூப் சேனல் ஒளிபரப்புவது மிகுந்த பாராட்டுக்குரியது. இதற்கு உறுதுணையாக இருந்து செயல்படுகின்ற திருமதி சுஜாதா அம்மையார் அவர்கள் பாராட்டுதலுக்கும் வாழ்த்துதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியவர்கள். இவர்கள் பணி தொடரவும் இந்த திருக்கோயிலின் சிறப்பை உணர்ந்து எல்லோரும் இந்த தலத்திற்கு வாழ்வில் ஒரு முறையேனும் வந்து வழிபட்டு எல்லா நலன்களும் பெற்று நீடினிது வாழ்வார்களாக. திருச்சிற்றம்பலம்.
இவ்வாலயத்தில் காணப்படும் கல்வெட்டுகள் வரலாற்று சிறப்புமிக்கவை. தஞ்சை பெருவுடையார் கோவில் இத்தலத்து விமானத்தை முன்னோடியாக கொண்டு கட்டப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. போற்றுதலுக்குரிய ராமநாதேஸ்வரம் என்கிற இத்திருத்தலம் திருக்கயிலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனத்தவர்களால் மிக சிறப்பாக நிர்வகிக்கப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயிலை உங்களுக்கு காட்சிப்படுத்தியதில் itamilthaai பெருமை கொள்கிறது. இது போன்ற வேறொரு அரிய ஆலய தரிசனத்திற்கு உங்களை அழைத்து செல்லும் வரை உங்களுடன் விடைபெறுகிறோம். வணக்கம்.